ஐயா மில்லர் போறோம் ஐயா.
நீங்க அதுல நேத்து நின்னீங்களோ?
அதான் ஐயா, நீங்க பேர் சொல்லி இருக்கிறீங்க. அதான் அண்ணன் ஒரு நிறைய இறங்கி
உங்க பேர் தெரியல, உங்க அப்படி ஒரு குரூப்பா போய் நெஞ்ச மலத்திட்டு போறீங்க எதுக்கு?
நெஞ்சே மலத்திட்டு போல கெட்டியும் முடிக்கல, அவரை கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் கார்ல ஏத்தணும்.
எல்லா வீடியோல இருக்குங்க பாருங்க.
ஏன்
மோசஸ் ஜெபராஜ் ஐயா மாதிரி ஒரு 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 அமைதியான மனிதரை நான் அந்த திருமணத்துல பார்த்ததே இல்லை.
அப்படியா?
ஆஹ் அவர் அவர்கிட்ட அந்த ஆள் என்ன பண்றாரு, அப்படி ஏறுறது யாரு?
சரி சரி. ம்
இந்த லிவிங்ஸ்டன்ங்கிற ஒரு வீடியோ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேல ஆச்சு. நான் அவரை பத்தி ஏன் பேசலன்னா அது personal.
Moses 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 Jebaraj மாதிரி அமைதியான ஆள் நீங்க யாரும் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டு போறீங்க, அப்படிதானே ஐயா?
நான் என்னோட அனுபவத்துல எங்க ஊர்ல ஏழு வருஷம் இருந்தாரு, ஏழு வருஷம் இருந்தாரு.
நீங்க உங்களோட அனுபவத்தை சொல்றீங்களா ஐயா? நேத்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுவரை எத்தனையோ டிரான்ஸ்பர்ஸ் உள்ள விழுந்துச்சு, அப்படிதானே?
ம்
அதாவது ஆயர்கள் மத்தியில சில சர்ச்சுக்கெல்லாம் ஆள் போட்டிருக்காங்க, அப்படிதானே?
ம்
அத பகிரங்கமா பிஷப் செல்லையாவும் மறுக்கிறாப்புல, பகிரங்கமா நீதியரசர் ஜோதிமணி மறுக்கிறாப்புல நேத்து.
சரி சரி.
அப்ப அது யாரு போட்டா?
அத நீங்க என்ன பண்ண, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
எங்க எப்ப எங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் ஐயா?
நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவங்க ஜோதிமணி ஆச்சுன்னா அதுக்கு எதுக்கு அவருக்கு ஆர்குமெண்ட் பண்ண வர? எதுக்கு யார் நீதிபதி ஏட்ட கொடுங்க, உண்மை இருந்தா நடவடிக்கை எடுக்க போறாரு அவரு.
எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? அதுதானே நேத்து பேசிட்டு இருந்தாங்க. ஐத்தனே நீங்க சண்டைங்க.
ஏன் இது என்னங்க கொடுமை?
ஏங்க என்னங்க இது?
அது எங்க கொடுக்கணும்?
எங்கங்க எங்க எங்க நீதிபதியே வாலண்டியர் இறங்கி வந்து என்ன என்ன காரியங்கள், ஏன் இந்த குழப்பங்கள் கேட்கும் போது பதில் சொல்ற இடத்துல நாங்க இருக்கோம்.
ஒரு நீதிபதியோட சேம்பர்ல போய் கொடுக்கலாம். இது இந்த அன்பார்லிமெண்ட் வேர்டு அப்படிம்பாங்க, அது மாதிரி அன்ஆத்தரைஸ்டு பிளேஸ். அது
அன்ஆத்தரைஸ்டு பிளஸிங் சொல்ல முடியாது. அதை ஒரு நட்பின் ரீதியாவோ ஒரு பழக்கத்தின் ரீதியாவோ
நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் சொல்லுவேன். உங்க நீங்க உங்க சபையில வந்து நீங்க வந்து பாருங்க, ஒரு ஒரு ஆள் உங்கள்ட்ட கையெழுத்து வாங்க வரும்போதோ உங்களை பேச வரும்போதோ நடு ரோட்ல மறிச்சு பேசினா என்ன சொல்லுவீங்க?
அது வந்து அது அது ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
பைக்ல வரீங்க, பைக்ல வரும்போது பேசுனா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அது வந்து பழகுற பழக்கத்துல இருக்கு. அத்தான்டிக்கா சைனிங் அத்தாரிட்டி எவனும் வந்து ரோட்ல இருந்து வாங்க மாட்டான்.
அதனாலதான் உங்களுக்கு அவங்களுக்கு பழக்கமே கிடையாதுங்க. ஏங்க அவங்க வந்து அரசாங்கத்தால கோர்ட்டால நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ஆளு.
ஏங்க நீங்க ஏங்க அதை சொல்றீங்க? நீங்க நீங்க எனக்கு அவருக்கு பழக்கம் இல்ல, நீங்க எப்படி சொல்லலாம்னு கேக்குறேன்.
அது உங்க பர்சனல் விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது, அது நீங்க வீட்டுல போய் பேசணுங்க.
ஆஹ் புரியுதா உங்களுக்கு? அந்த அந்த ஏங்க அந்த அடிபுடியே போடலன்னு சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் நீங்க இவ்வளவு தூரம் மண்டையில இருக்கீங்க.
நீங்க திருமண்டலத்தோட அலுவலகத்துல இருந்து அடிப்படி சண்டை போட்ட இடத்துல அசிங்கமா இருக்குல்ல எங்களுக்கு. நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் அது அடிப்படிதான், அது இப்படிதான். நீ அவரு அவரு ஒருவேளை கருணாகரன் வந்து தவறாக பேசியிருந்தாலும் ஏன் நான் ஏங்க நான் உங்களை உங்க உங்க அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாதுங்க.
ஏ நிஜமாவே நீங்க டீச்சிங் லைன்ல இருந்தீங்களா? இல்ல இல்ல கேக்க, இல்ல நீங்க டீச்சிங் லைன்ல இருந்தீங்களா இல்ல கேட்க புரியல எனக்கு.
ஏன் எனக்கு நான் உங்களுக்கு எனக்கு தெரியலங்க, எனக்கு தெரியலங்க.
அப்ப மாடு மேய்ச்சிங்களா?
ஆமா, மாடுதான் மேய்ச்சேன்.
ஆஹ் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்க, மறுபடியும் மறுபடியும் வந்து நான் அப்படிதான் நிப்பேன், நான் இதை தான் சொல்லுவேன், நான் இப்படிதான் போடுவேனா?
எனக்கு ஒரு நாலு பன்னி மாடு வாங்கி வாங்கி ஒரு ஆயரோட பேசாது ஒரு ஒரு ஆயிரம். நீங்க அப்ப பண்ணி மேய்க்கிறீங்களா? அப்ப உங்களை அதாவது சபை மக்களை பேக்காம நீங்க பண்ணி மேய்க்கிறீங்களா?
எது நான் ஒண்ணு சொன்னேன் அப்படி?
ஆண்டவருடைய வார்த்தைகளை விட்டு விலகி இந்த மாதிரி மாடு மேய்க்கிறேன்னு சொல்லி ஒரு ஒரு ஆசிரியர் சொல்றதை கேட்கறது ஒரு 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 ஆயருக்கு அழகா?
இப்ப நான் என்ன கேட்டேன்?
நீங்க என்ன மிரட்டுறீங்களா?
என்ன மிரட்டுற? கம்ப்ளைண்ட் கொடு சொல்லு, இப்ப வீடியோல போடு,
நீங்க ரவுடித்தனம் பண்றீங்களா? ஆஹ் அப்பாடு ஆஹ் வருது இல்ல, சரி போடுவோம், கண்டிப்பா வரோம், கண்டிப்பா வரோம், கண்டிப்பா இன்னைக்கு சாயங்காலம் வரோம்.
ஆஹ் போடு, ஆஹ் ஆஹ் போடு.
ஒரு ஆயர்களோட லட்சணத்தை எப்படி இருக்குன்றது பாக்கட்டும். உங்களுக்கு வந்து வெள்ளை அங்கி வெள்ளை அங்கி போட்டு உங்களை கொண்டு வந்து நீங்க பிரசங்கத்துல பீடத்துல உங்களை ஏத்தி வச்சு இதை பேசுறது தான் நீங்க வரீங்க.
என்ன ஆயிரம் ஆயிரம் உனக்கு என்ன செஞ்சுட்டா? என்ன என்ன தப்பு பண்ணிட்டோம்?
உங்களுக்கு ஏன் மேல குத்துது? ஏது டேவிட் ராஜ் எங்க போனாரு? உங்க பேர் என்ன போட்டனா?
எங்க டேவிட் ராஜோ அதுல இருக்கிற எந்த ஆயிரம் இருக்கட்டுங்க.
ஏ உங்களுக்கு என்ன மிஸ்டர் பேச்சு? உங்களுக்கு உங்க சபையை போய் பாருங்க.
எங்க
நீங்க நாங்க எங்க நாங்க பாதிக்கப்பட்டவங்க போட்டுட்டு இருக்கோம்.
அப்ப உன் வேலையை பத்தி நீ போக வேண்டியதானே?
இந்த மிரட்டெல்லாம் ஏன்ட்ட வச்சு விடுறது புரியுதா? உங்களுக்கு அதுல பேச்சே கிடையாது.
என்ன பேச்சே கிடையாது.
ஆயிரம்னா அங்க போய் என்ன பண்ணணும்? ஆராதனை நடத்தணும், அதோட முடிச்சுக்கணும். இந்த மிரட்டல் விட்டல் ஆயிரத்தை பார்த்துட்டு தான் நாங்க வந்திருக்கோம். நாங்க நான் ஐயருக்குரிய பேச்சு பேசுறீங்களா?
அடே அப்பா.
மாடு மேய்க்கப்படுன்னு கேட்டு நீ நீங்க எங்களுக்கு சோறு போடுறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
மிரட்டணும் மிரண்டுருவாங்களா நாங்க?
இல்ல, நான் என்ன நீ வீடியோ போட்டோன்னே எல்லாம் மாறிடுமா?
நாற்பது நாற்பது வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. ஒரு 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 ஐயர் வாழுங்கிற பேர்ல ரவுடிகள் ரவுடிகளை போட்டு வச்சிருக்கோங்களே.
அத சொல்லு, அத வீடியோல சொல்லு. நான் அரசியல் பண்றேன், நான் வீடியோ போடல, நான் அரசியல் பண்றேங்கிறத தெளிவா சொல்லிட்டு பேசு மக்கள்கிட்ட.
என்ன சொல்லுவேனா?
ஆ நான் அரசியல் பண்றேன், நீங்க வந்து உனக்கு தகுதி இருக்கால?
You have the rights. ஒரு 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 ஐயருக்குரிய தகுதி இருக்கா உங்களுக்குலாம்? முப்பது முப்பது இந்த முப்பதுல ஒண்ணு தானே நீங்க?
தகுதி இருக்கா?
இந்த முப்பதுல ஒண்ணு தானே நீங்க?
ஆஹ் சும்மா போட்டுக்கிட்டு என்ன எடுத்தால போட்டிருக்கு, என்ன துடிக்குது?
துடிக்குது துடிக்குது துடிக்குது. என்ன
ஆஹ்
ஒழுங்கான ஆர்டினேஷன் கிடையாது, ஒழுங்கான அமைதி கிடையாது, பைபிள் படிக்கிறது கிடையாது.
ஏல நீ பாத்தியால? இல்ல நீ பாத்தியா?
எங்க எவனா வீடியோ போட்டா உங்களுக்கு என்ன மிஸ்டர் போய் ஜோம் மிஸ்டர்.
ஏல நீ பாத்தியால? இல்ல நீ பாத்தியா?
ஐயா ஐயா ஒரு அப்படி மணக்குது மணக்குது, அப்படியே ஆண்டவரோட நாம மணக்குது.
என்ன மணக்குது? என்ன மணக்குது? ஏல கீழே வைல போன.
பேசுறது ஐயர் வேலை தானே, பேசுற ஐயர் வேலை தானே, மணக்குது.
நீ பார்த்த மாதிரி பேசுற.
அப்படியே நீங்க ரட்சிப்புல கொண்டு வந்து என்ன பண்ணும்?
ஏல வாய மூடு, மூடுல. ஆஹ் என்னது?
போதுமா? இன்னும் இன்னும் என்னெல்லாம் பேசணும்?
என்ன பேசணும்?
பேசுங்க ஐயா, பேசுங்க.
என்ன பேசணும் உனக்கு?
மாடு மேய்க்கும் சொல்லியாச்சு, வாய மூடுன்னு சொல்லியாச்சு, ஏழை உன் வேலையை பார்த்து சொல்லியாச்சு.
வாய மூடு. ஆமா சொல்லியாச்சு.
ஐயரோட அருமையை வந்து என்ன பண்ணும்? அருமை பெருமைகள் உலகத்துக்கு தெரிட்டும்.
சொல்லு சொல்லுல. ஆஹ் பேசு.
ரைட்டு, வேற என்ன? அவ்வளவுதானே? என்ன இருக்கா?
என்ன இருக்கு?
இன்னும் என்ன இருக்கு?
ஆஹ்
இன்னும் என்ன இருக்கு சொல்லுங்க.
என்ன இருக்கு சொல்லு.
அதாவது இதுதான் வந்து அப்படியே பொறுமையின் சிகரங்கள்.
ஆஹ்
தூத்துக்குடி நாசரேத்தின் திருமணத்தில் முத்துக்கள்.
என்ன பொறுமையா தான் பேசுற உன்ட்ட.
நீங்க மிரட்டு, நீ ஒரு ஐயர் வளர்ந்துகிட்டு மீடியா எங்களை மிரட்டுறீங்களா?
நீ ஏன் போ இப்ப ஏப்பா டென்ஷன் ஆகுற?
நீங்க அப்ப மக்களை சும்மா விடுவீங்களா?
இதெல்லாம் மிரட்டலா?
மக்களை சும்மா விடுவீங்களா?
இதெல்லாம் மிரட்டலா? இதெல்லாம் மிரட்டலான்னு கேக்குறேன்.
ஆஹ் இது இது மிரட்டலாம். நம்ம கட்டிப்பிடிச்சு முத்தமா கொடுங்க, அன்பால அன்பால முத்தமா கொடுங்க.
ஏய் ஆம்பளை தானே?
ஆஹ் ஓ, அது ஆம்பளைங்கிறனால அது கொடுக்கலையோ?
ஆஹ் இல்ல கேக்க, என்ன பேசுற நீ?
ஓ, அவங்க பேசிருந்தா கொடுத்துருப்பீங்களோ?
நீ யாருங்கிறத புரிஞ்சுக்கோல.
எதற்காக வந்து என்ன பண்ணோம்? ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டோம்.
ஏ இல்ல நீ யாருங்கிறத புரிஞ்சுக்கோ.
இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் தெரியணும். ஆஹ் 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 நீங்க வந்து வேலை உங்க வேலையை பாருங்க.
நான் அரசியல் பேசுறேன், என் சேனல்ல அரசியல் பண்றேன், அதனால நான் பேசுறேன்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாகம் இருக்குது, அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க. நம்ம போய் ஊழியத்தை பார்ப்போம். இந்த ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு ஆஹ் கேவ கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு.
ஆஹ் யார் இப்ப ரவுடி தானே பண்ணா? யார் பொறுக்கி தானே பண்ணா? யாருக்கு எவ்வளவு இருக்கு?
ஆஹ் உங்களுக்கு முன்ன கீழே நின்று வெள்ளங்கி போட்டுட்டு மேல ஏறி என்ன பண்ணுவாங்க? பிரசங்கத்துல நின்று சமாதானத்தை பத்தி பேசுவாங்க. இங்க ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரா, அது பொறுத்து போக முடியல, இவர் அடிக்க போவாரா, நாங்க பாத்துட்டு இருக்கணுமா?
ஏல ஏல நேத்து நீ பாத்தியா அடிக்க போனாங்கன்ட்டு?
ஆஹ் ஆஹ் உலகமே பாத்துருக்கேன் மேம், உலகமே பாத்துருக்கேன்.
இல்ல நேத்து நீ பாத்தியா?
பின்ன என்ன நாய்க்கு பாக்கணும்?
என்ன உலகம் பாத்துச்சு?
ஜோதி இப்ப இப்ப அனுப்புவோம். இப்ப அவ்வளவுதானே. ஐயா கேட்கட்டும், கேட்டு என்ன பண்ணிட்டோம், என்ன நடவடிக்கை இருக்குன்னு பாட்டோம்.
அனுப்பு அனுப்பு
இந்த அளவுக்கு எங்களையே மிரட்டுற நீ அப்ப ஐயா விடுங்களா நீங்க?
அனுப்பு.
இந்த திருமண்டலத்துல உள்ளவன், இங்க பிறந்து வளர்ந்தவன், நாங்க இவ்வளவு நாள் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், எங்கிட்ட இந்த மிரட்டு உனக்கு ஆஹ் நீ என்ன நேர என்ன நேர கூடுற நீ இப்ப அடிப்பிடி சண்டை போட்டுருக்கேன்னா நேர வரணுமா?
இப்ப நான் ஒண்ணு மிரட்டலாம் ஒண்ணும் செய்யலையே. நீ நானே சொல்றேன், நீ அரசியல் அரசியல் பண்றேன்னு சொல்லி பேசு. ஏக்கு ஏக்கு வா வா.
வரேன் வரேன். இன்னொருத்தர் பேர்லாம் சொல்லுங்க.
ஏக்கு ஏக்கு ரெக்கார்ட் பண்றக்கா?
நீங்க உங்க பேர் சொல்லுங்க. என்ன பேரு உங்க பேரு?
ரெக்கார்ட் பண்றக்கான்னு கேட்க.
ரெக்கார்டு பண்ணா பண்ணல மேன், நீ தான் பெரிய தைரியசாலியாச்சே.
எனக்கு ஏக்கு வாண்ட சொல்லணும் என்ன அவசியம் இருக்கு? கண்டுபிடி, நீ தான் பெரிய துப்பறிவாளராச்சே.
ரைட்டு, பிடிச்சிருவாங்க தானே?
ஆ ஆ
ஆ பாப்போம் என் எவ்வளவு நாள் இந்த கதையை ஓட்டுறீங்கன்னு பாப்போம்.
ஆ
என்ன வரத்து வாரீங்க நீங்க எல்லாம்.
நேர்ல வந்து பேசுற கூட முடியல, எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்துட்டு வீடியோ போட்டுக்கிட்டு. ஆ
நீங்க நீங்க வீதியில நின்று அடி பிடிச்ச போடுவீங்க. பிரைம் மினிஸ்டர் முதல்ல அசிங்க அசிங்கமா இருக்கு.
வீதியில சண்டையே நடக்கலன்னு மறுபடியும் மறுபடியும் மண்டையில ஏற மாட்டேங்குது,
ஊழிய ஊழியக்காரன் சொல்லிட்டு கேவலப்படுத்தாங்க முதல்ல.
மண்டையில ஏற மாட்டேங்குது உனக்கு.
ஒவ்வொருத்தங்க காடு மேட்ல வந்து பாத்தீங்கன்னா சோத்துக்கு தண்ணி இல்லாம தண்ணி இல்லாம சோறு இல்லாம ஒருத்தன் வடநாட்டுல அங்க எங்க ஊழியம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு ஆத்மா ஆதாயம் பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறான்.
ஆ
உட்காந்துட்டு உட்காந்துட்டு சண்டையை போட்டுக்கிட்டு எங்களை நீங்க மிரட்டுவீங்க.
சண்டை யார் போட்டா முத?
பிரைம் மினிஸ்டர் பந்தி பந்திகள் முன் முட்டை போடாதுன்னு இருக்கு. ஒரு pick pick your pick.
ஆ சரி.
Thoothukudi Nazareth திருமண்டல மக்கள் மற்றும் திருமண்டல பொறுப்பாளர் உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா மற்றும் பொறுப்பு பேராயர் ஏ ஆர் செல்லையா ஐயா மற்றும் அனைத்து குருமார்கள், ஆயர்கள் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். தற்பொழுது நீங்கள் கேட்ட அந்த ஆடியோவை ஒரு ஐந்து நிமிடம் தான் நான் என்ன போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இவர் தன்னை தெரியாது என்று நினைத்து கொண்டு அச்சில் ஏற்ற முடியாத அளவுக்கு அசிங்கமான வார்த்தைகள், ஆபாசமான வார்த்தைகள் மற்றும் அருவருக்கத்தக்க வார்த்தைகள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களையும் ஏ ஆர் செல்லையா அவர்களையும் என்னையும் அருவருக்கத்தக்க வகையில் பேசிக்கொண்டே இருந்தார். இதற்கு என்ன காரணம் என்றால், நேற்று திருமண்டல வளாகத்தில் நடந்த அந்த தவறான அந்த செயலை நாம் சுட்டி காட்டும் பொழுது, அதில் ஈடுபட்ட ஆயர்களை நாம் கண்டிக்கும் பொழுது, இவர் அதில் இருந்தாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த தவறான குறைவானவர்கள் முப்பது பேருக்கு ஆர்டினேஷன் கொடுத்திருக்கணும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதில் உள்ள ஒருவர் என்று நான் கண்டுகொண்டேன். அவர் பேச்சில் வந்து அவ்வளவு ஆணவம், நீ நேருக்கு நேர் வா, தூத்துக்குடிக்கு வா, என்னமெல்லாம் உன்னை சந்திக்க நான் தயாரா இருக்கிறேன் என்று அளவு சொல்லுகிற அளவுக்கு பேசுகிறார். இவர் என்ன ஆர்டினேஷன் படித்தார், எந்த ஆண்டவரை படித்தார் என்று தெரியவில்லை. நம்ம எவ்வளவோ எடுத்து கூறியும் ஒருமையில் பேசி, அவருடைய வயது சிறிய வயதுமா தான் தெரிகிறது. ஒரு மரியாதை இல்லாமல் மீடியாவில் தன்னலமின்றி பேசிக் கொண்டிருக்கின்ற என்னை போன்றவர்களை இப்படி மிரட்டும் பொழுது இவர்கள் எப்படி சபை மக்களை மிரட்டாமல் இருப்பார்கள்? இவருக்கு மேல் இருப்பவர்களை, அன்பை போதிக்கின்ற ஆயர்களை, மூத்த ஆயர்களை எப்படி மதிப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், இவர்கள் தகுதியற்றவர்கள். இவர்களை நீங்கள் வந்து மந்தை மேய்ப்பர்களாக நினைத்து உள்ளே விட்டால் இவர் ஓநாய்களாக மாறி அனைத்து சபை மக்களையும் கடித்து குதிர்வார்கள். இவர்கள் கீழ்ப்படிதல் இல்லாதவர்கள். இவர்கள் நிச்சயமாக ஆண்டவரின் பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அல்ல என்பதை நிரூபிப்பதற்காக தான் இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டு, அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒன்னு சாம்பிள்னு சொல்லுவாங்க. ஸோ அதுபோல ஒண்ணு எவ்வளவு வீரியமா இருக்கு பாருங்க. இவர்களுக்கு ஆண்டவரும் இல்லை, ஆன்மீகமும் இல்லை, அதுபோல அன்பும் இல்லை. எனவே இவர் மேலும் பொறுப்பு நீதிபதி ஐயா அவர்கள் நீங்கள் தயவு கூர்ந்து நடவடிக்கை எடுத்து பொறுப்பு செல்லையா அவர்களுடைய கவனத்தில் கொண்டு சென்று உடனடியாக இவர்களுடைய பதவியை நீக்கவும் செய்யும்படியாகவும், தொடர்ந்து சமதர்மமும் சமூக நீதியும் அதுபோல பேச்சுரிமையும் எங்கும் நிலைக்குத்தக்கமாக ஒரு பாடமாக மற்றவர்களுக்கு அமையும்படியாக தக்க நடவடிக்கை எடுக்கும்படியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.